எங்காலும் தோழர் முஸ்தபா.
நேரமாயிட்டு பிரசித்துங்க. ஆ, அங்க வாரான்.
ஏண்டா இவ்வளவு லேட்டா வாரீங்க? நாலு மணிக்கு சொல்லிட்டு இப்ப அஞ்சு மணிக்கு வாரி.
நாங்கள் தமிழர். நாலு மணிக்கு வர சொன்னால் அஞ்சு மணிக்கு தான் வருவோம்.
நாங்க தமிழர், எப்படிதான் செய்வோம். நாங்க தமிழர், அப்படிதான் செய்வோம். ஏன்டா நீ தமிழத்தை மானத்தை வாங்குறீங்கள்?
டிக்டாக்ல சொன்னா ரசிச்சு பார்ப்பீங்களே, நான் மட்டும் சொன்னா தமிழர் மானம் போதா?
சரியான குளிரா இருக்கு, நெருப்பு மூட்டுவோமா?
மூன்று நாள் போச்சு, வாங்க எல்லாரும்.
அங்கிருக்கிற சட்டியில் எல்லாரும் எடுத்து கொண்டு வாங்கோ.
ஒரு தீக்குச்சியே பத்த முடியாது. நாளைக்கு ஒரு கல்யாணம், ஒய்ஃப்க்கு எப்படி சமைக்க போறீங்க?
அதெல்லாம் நான் அந்த நேரம் செய்வேன்.
எந்த மரம் ஏண்டா பச்சையாக இருக்கு?
அதுக்கு பச்சை தண்ணி ஊத்துனால பச்சை தானே இருக்கும்.
ஏண்டா பம்மி கொண்டு இருக்கிறாய்? நீ ஓகேடா?
ஓகேடா. சக்கரை பொங்கல் சாப்பிட்டு நித்திர வர மாதிரி இருக்குது.
தமிழ் ஸ்கூல் பொங்கல் விழாவில் நாடகத்துக்கு வேட்டி உடுக்க வேணும். இவன் வேட்டியை மறந்து வேட்டியை மறந்து போயிட்டு.
பிறகு என்ன ஆச்சு?
பிறகு என்ன, என் ஒரு திருந்தின வேட்டியை தான் இவனுக்கு கழுத்து கொடுத்தான்.
ஓ, அப்படியா?
நீ எது சொல்லுறாயே, நான் நடிக்கும் போது அந்த ஒட்டின மீச விழுந்துட்டு நான் விழுற மாதிரி விழுந்து திருப்பி ஒட்டினேன்.
நீ கட்டிக்காரன்டா.
டேய், போன கிழமை என் டீச்சர் பேசிட்டாடா.
ஏண்டா?
என் அப்பா சொன்னவர் டீச்சர் கேள்வி கேட்கும் போது விடை தெரியாட்டி முழுகி கூடாதுன்னு. அதனால எனக்கு டீச்சர் கே கேள்வி கேட்டாங்க. நான் எனக்கு விடை தெரியல, அதனால நான் மேசையில் படுத்திருந்தேன். என் டீச்சர் நான் நல்லா பேசிட்டாடா.
நான் ஒருக்கா டீச்சர் பேசி வாங்கினான். அவன் என்ன கேட்டா இந்த அப்பா என்ன வேலை செய்யுது? நான் சொன்னா அம்மா சொல்ல வேலையெல்லாம் செய்யுது. அதுக்காலையும் நல்லா பேசினான்டா.
நான் ஒரு கேள்வி கேட்கட்டா?
ஓகே, கேளு.
ஏன் நித்திர கொள்ளும் முதல் குட் நைட்னு சொன்னேன்?
ஏன்னா தூங்கினா சொல்ல முடியாது.
ஆ,
ஏன்டா கத்துற?
பசி என்று வயிற்றுக்கு வயிற்றுல காயம் வந்திருக்குடா.
ஹாப்பியா இருக்கு போல, என்னாச்சு?
என் அம்மா வீட்டை வேற வீட்டை வேற என்று ஃபோன் பண்ண மாட்டா.
ஏன்?
பொங் பொங்கல் பொங்கிக்க செல்ஃபி எடுத்தா, செல்ஃபி எடுக்க ஃபோன் விழுந்தது பொங்கல்ல. இப்ப ஃபோன் உடைஞ்சிட்டு. யா!
ஆர்யா, நான் ஒரு கேள்வி கேட்கலாமோ?
ஓகே, கேள்.
கிணத்துக்குள்ள கல் விழுந்தனா ஏன் முழுது?
எனக்கு கல்லுக்கு நீச்சல் தெரியாது.
முதல்ல ஹாப்பி தானே இருந்தேன், இப்போ என்னாச்சு?
நேற்று நடந்த கிரிக்கெட் மேட்ச் சரியான கவலை இருக்கிறது.
அதை பத்தி கதைக்கிறது பெரிய யோசனை இல்லை.
எல்லாம் இவனால தான்.
நீ என்ன சாத்துற?
நீ ஒரு விக்கெட் அடிச்சுன்னா நாங்கள் ஃபைனலில் போயிருக்கோம். இவனால தான் நாங்கள் லூசர் ஆகணும்.
இதை பத்தி பேசுறது ஒரு பிரயோஜனம் இல்லை. நாங்க தோத்தது தோத்தது தான்.
ஓ,
என்ன வச்சாத்துதான் இதுக்கு முத விளையாட்டு எங்களை டீம் வின் பண்ணியாத்துதானே?
இந்த முறை விட்டு பிள்ளைய அடுத்த முறை விடாம விளையாடுவோம்.
இவன் கொஞ்சம் கவனமாக விளையாடினா நாங்க உண்மையாகவே வின் பண்ணியிருக்கலாம்.
இல்லை, இவன் சரியான விளையாடினா நாங்கள் வின் பண்ணிருக்கோம்.
அடுத்த முறை விளையாட்டுக்கு இவனை சேர்க்கக்கூடாது.
ஆமா, எல்லாருக்கும் நான் தான் காரணம். எத்தனை முறை எங்க டீம் வின் பண்ணியிருக்கு, எந்த முறை லூஸ் ஆனதுக்கு நான் தான் காரணம். நீங்கள் என்ன ஃப்ரெண்ட் இல்லை. எல்லாரும் இங்கிருந்து போங்க.
நீ கொஞ்சம் கூலா இருடா.
ஐயோ, நெருப்பு நெருப்பு!
ஐயோ, ஆரியா கத்துற சத்தம் கேட்குது. வாங்க ஓடி போவோம்.
ஐயோ, என்ன ஆயிட்டு?
என்ன மன்னிச்சிடுடா, நோக்குற மாதிரி பேசிட்டேன்.
நீங்களும் என்னை மன்னிச்சிருங்கடா.
என்ன மன்னிப்பு கேட்டுறாய்?
மன்னிப்பு கேட்குறீங்க, நீ என்ன மறந்தேன்டா.
நீங்க உங்களதெல்லாம் வேண்டா.
எங்கே உங்களது கரகோஷம் ஒருமுறை அழகாக மிகவும் மிகவும்.